யோவான் சுவிசேஷம் 19 அதிகாரம் 23, 24 வசனத்தை வாசிங்க. அங்க தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு ஒரு அங்கி இருந்துச்சாம். அந்த அங்கி எப்படி இருந்துச்சாம் வாசிங்க.
போர்ச்சேவகர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனுக்கும் ஒவ்வொரு பங்காக 4 பங்காக்கினார்கள்.
ம் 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 ம்
அங்கியையும் எடுத்தார்கள். அந்த அங்கி தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டதா இருந்தது.
ம்
அவர்கள், இதை நாம் கிழியாமல் யாருக்கு வருமோ என்று இதை குறித்து சீட்டு போடுவோம் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள்.
ம் போதும். ஒவ்வொருத்தங்களுடைய சரீரத்திலையும் அங்கி இருக்கும். அது எப்பவுமே இருக்கும். படுக்கும் போதும் இருக்கும், எழும்பும் போதும் இருக்கும். சரி, ஒன்ன களத்துல இன்னொன்னு போடுவோம். இங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்துல ஒரு அங்கி இருக்கு, தையலே இல்லாத ஒரு அங்கி. அதே போலதான் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக சிருஷ்டிக்கப்பட்டதான ஜனங்களாகிய கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய சரீரத்திலையும் ஒரு அங்கி இருக்கணும். அதுல தையல் இருக்கக்கூடாது. சண்டைங்கிற தையல், வைராக்கியங்கிற தையல், பொறாமைங்கிற தையல், கசப்புங்கிறதான தையல், இல்ல கசப்பு, பொறாமை, வைராக்கியம், பெருமைங்கிறதான ஓட்டைகள் நிறைந்த ஒரு அங்கியா இருக்கக்கூடாது. அது பழுதற்ற, ஓட்டை இல்லாத, தையல் இல்லாத, அது முழுமையா எப்படி இருக்கணும்னா 1 பேதுரு 5 அதிகாரம் 5 வசனம் வாசிங்க.
இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
ம்
நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை அணிந்து கொள்ளுங்கள்.
ம் மனத்தாழ்மையை அணிந்திருக்கணும். எப்படி அணிஞ்சிருக்கணும் தெரியுமா? இந்த பிரசங்கம் கேட்ட உடனே இன்னைக்கு மட்டும் பயங்கர தாழ்மை. வீட்டுல போய் புருஷன் சொல்லுவோம், ஏடி இன்னைக்கு ரொம்ப மனத்தாழ்மையா இருக்கிறியே, நாளைக்கு சண்டை வரும். அப்படி அந்த மனத்தாழ்மைங்கிறது இன்னைக்கு உடுத்துக்கிட்டு நாளை கலத்தி போடக்கூடியதா இருக்கக்கூடாது. அதுல ஓட்டை இருக்கக்கூடாது, தையல் இருக்கக்கூடாது, அதை வந்து வேற ஒரு கிழிஞ்ச துணியோட ஒட்டி வைக்க கூடாது. அது அப்படி அதோட சரீரத்துல இருந்தது போலவே அது இருக்கணும். அந்த அளவுக்கு மன தாழ்மையை நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அணிந்து கொள்ளணும். மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்க. பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நீங்க தாழ்மையா இருந்து பாருங்க, கிருபை உங்களுக்கு தருவார். 109வது சங்கீதம் 18வது வசனம் வாசிங்க. உங்களை அநேகர் எதை அணிஞ்சிருக்கிறீங்க தெரியுமா? சாபத்தை அணிஞ்சிருக்கிறீங்க. வாசிங்க.
சாபத்தை அவன் தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டான். அது அவன் உள்ளத்தில் தண்ணீரைப் போலவும் அவன் எலும்புகளில் எண்ணெயைப் போலவும் பாயும்.
உங்களுடைய வாழ்க்கையில இல்ல உங்களுடைய சரீரத்துல நீங்களும் ஒரு அங்கி தான் போட்டிருக்கிறீங்க. அது எப்படிப்பட்ட அங்கி தெரியுமா? சாபம் நிறைந்த ஒரு அங்கி. ஏன்னா அடுத்தவங்களையே பார்த்துட்டு இருக்கிறீங்களே, அடுத்தவங்களையே குறை சொல்லிட்டு இருக்கிறோமே, பெருமையினால நிறைஞ்சிருக்கு, நான் தான் அனுபவம் உள்ள, நான் தான் நான் தான் எல்லாம் இருக்கிறீங்களே. உங்களுக்கும் ஒரு அங்கி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த உலகத்திலையும். அது சாபத்தை தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டு அனுப்பும். அப்ப என்ன, உடம்புலயும் அங்க பலன் இருக்காது, எலும்புலயும் பலன் இருக்காது, அது கைசா தான் இருக்கும்.